புதுச்சேரியில் மதுபானங்களின் விலை உயர்வு உடனடியாக அமல்படுத்தப்படுவதாக புதுச்சேரி கலால் துறை அறிவித்துள்ளது. புதுச்சேரியில் ஒரு லிட்டருக்கு குறைந்தது ரூபாய் 50 முதல் ரூபாய் 325 வரை மதுவின் விலை உயர்த்தப்பட்டுள்ளது. இதேபோல் பீர் வகைகள் ரூபாய் 30 வரை விலை உயர்த்தப்பட்டுள்ளது. புதுவை ஏம்பலம் மின்பாதையில் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ள இருப்பதால் மே 29ஆம் தேதி காலை 10 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை தனிக்குப்பம், நத்தமேடு, கம்பளிக்காரன் குப்பம், ஏம்பலம், சங்கரன்பேட்டை, மணக்குப்பம், புதுக்குப்பம், செம்பியம்பாளையம், கீழ் சாத்தமங்கலம், மேல் சாத்தமங்கலம், சிவராந்தகம் மற்றும் கீழூர் ஆகிய பகுதிகளில் மின்தடை ஏற்படும் என்று புதுவை மின்துறை அறிவித்துள்ளது. விழுப்புரத்தில் உள்ள ஏரியில் ஆலை ரசாயன கழிவு நீர் ஏரி நீரில் கலந்ததால் ஆயிரக்கணக்கான மீன்கள் உயிரிழந்து மிதந்து துர்நாற்றம் வீசி வருகிறது.
ரொம்ப அப்படியே அங்கேருந்து கொண்டு வரலாம். அப்படியே காட்டலாம். இவ்வளோ.
நீட்டும் காட்டு. அதான் மீன் கூட போட்டுருங்க.
பார்த்து மேலே.